உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு 2025 ஜனவரி மாதம் பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. முதலிலே ரிஷப ராசியை சார்ந்தவர்கள் யார்? சாந்த சக்தியும் காந்த சக்தியும் ஓரங்கே பெற்றவர். கவர்ச்சியாக பேசி காரியங்களில் வெற்றியை கொண்டு வந்து வாழ்க்கையை நடத்துபவர்கள். நிதானத்தை கடைபிடித்து வாழ்க்கையின் உயரத்திற்கு செல்லக்கூடியவர்கள். பெயரும் புகழும் பட்டமும் இவர்களுக்கு தானாகவே தேடி நாடி ஓடி வரும். அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்கள் உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? கிருத்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்கள், மிருக சீரிடம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் ரிஷபராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த ஜனவரி மாதத்திலே 4 கிரகங்கள் பெயர்ச்சியாகின்றன. 1 புதன், 2 சூரியன், 3 செவ்வாய், 4 சுக்கிரன் என்ற நிலையிலே பெயர்ச்சி அடைவதால் இதிலே உள்ள நல்லது கெட்டது என்பது இந்த பதிவிலே சேர்க்கப்படுகிறது. அன்பர்கள் இதை கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். இப்பொழுது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு 2025 ஜனவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அறிவு திறன் அதிகரிக்கும். உங்கள் பேச்சு மற்றவரை மயக்குவது போல் இருக்கும்.
ருசியான உணவை கண்டு மகிழ்வீர்கள். சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணும். தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுப்பீர்கள். பணவரத்து திருப்தியாக இருக்கும். வியாபார ஸ்தலங்களுக்கு புதிய இடங்களை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவருடைய செயல் திறமை கூடும். பயணங்களும் செல்ல நேரிடலாம். பணி நிமித்தமாக அலைய வேண்டியது இருக்கும். குடும்பத்தில் சிறிது நிம்மதி குறைவு ஏற்படலாம். சுற்றத்தானுடைய வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சிறிது பிணக்கு வரலாம். பிள்ளைகள் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்படும். குடும்ப வருமானம் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறுவீர்கள். பெண்களுக்கு அறிவு திறன் அதிகரிக்கும். இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த 2025 ஜனவரி மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? குறிப்பாக கலைத்துறையினர் பணவரத்து இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன்பு ஒரு முறைக்கு இரு முறை ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க தூண்டும். வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும். வேலை தொடர்பாக அலைய வேண்டியது இருக்கும். வர வேண்டிய பாக்கிகள் தாமதமாய் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றம் உண்டா. எதிர்காலத்தில் கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிப்பீர்கள். கிருத்திகை 2, 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு, ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி 2025 ஆண்டின் பலாபலன்கள் எப்படி இருக்கும்? உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். முடிவில் எதிர்பார்த்தபடி காரியம் முடியும். சக ஊழியர்கள் ஆதரவும் இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி இருவருக்கும் மனம் விட்டு பேசுவது நல்லது. குடும்ப விஷயங்களை அடுத்தவரிடம் கூறி ஆலோசனை கேட்பதை தவிர்ப்பது நன்மையை தரும். குழந்தைகள் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீர்கள். உறவினர்கள் நண்பரிடம் கவனமாய் பேசி பழகுவது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி 2025 ஆண்டு பலாபலன்கள் எப்படி இருக்கும்? எதிர்பாராத பண உதவிகள் கிடைக்கும். கடும் ஜுரம், விவாதங்கள், கலகம், அண்டை வீட்டாருடன் சதா சண்டை வரலாம். கவனமாய் இருக்கவும், பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கவும், யாருடைய தூண்டுதலுக்கும் செவி சாய்க்காதீர்கள். வியாபாரிகளுக்கு நல்ல விதமான பண வசதிகள் அனைத்தும் வேண்டியபடி கிடைக்கும். மிருக சீரிடம் 1, 2 பாதங்களை உடையவர்களுக்கு, ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி 2025ஆம் ஆண்டு பலாபலன்கள். தடைப்பட்டிருந்த காரியங்கள் அனைத்தும் இனிதே நடைபெறும். ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் அகலும். பொருள் வளம் சிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் தொடரும். தொட்ட காரியங்களிலே வெற்றி கிட்டும். இனிமையாய் பேசுவதில் வல்லவரான நீங்கள் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு 2025 ஜனவரி மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? வெள்ளிக்கிழமை தோறும் சிவன் கோயிலை வலம் வாருங்கள். அதிர்ஷ்ட கிழமை வளர்பிறை ஞாயிறு திங்கள் வியாழன், தேய்பிறை ஞாயிறு திங்கள். சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி 1 மற்றும் ஜனவரி 27 ஆகும். 28ம் கூடுதலாய் சேர்க்கப்படுகிறது. அதிர்ஷ்ட தினங்கள் ஜனவரி 8, 9 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு தெற்கு, அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை நீலம், அதிர்ஷ்ட எண்கள் 6, 5, 1, 4, 8 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் கூடுதலாய் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். அற்புதமான இந்த பகுதியை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.